எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஹவருக்கு நல்ல ஒரு வாலடைலிட்டி, அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகி கடைசியில் திரும்பியும் ஒரு டவுன் சைடு மூவ் கொடுத்துருச்சு. ரெண்டு இண்டெக்ஸும் ஆல்மோஸ்ட் சேம் தான். இனிஷியலாக நல்ல ஒரு வாலடைலிட்டி இருந்துச்சு. இந்த வாலடைலிட்டிக்கு ஒரே காரணம் இந்த ஃபின் நிஃப்டி எக்ஸ்பைரி தான். ஸோ நேற்றே சொல்லியிருந்தேன், கடைசி மூணு எக்ஸ்பைரி கொஞ்சம் ரொம்பவே சைலண்ட்டாக இருக்குது, நாளைக்கு ஏதாவது கொஞ்சம் வயலண்ட்டாக மார்க்கெட்டு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே மாறிடுச்சு. ஸோ ஓரளவுக்கு எதிர்பார்த்த மாதிரியே வாலடைலிட்டி ஃபின் நிஃப்டியில் தான் இருந்துச்சு. நான் நிறைய பேர் நினச்சிருப்பாங்க பேங்க் நிஃப்டியில் வாலடைலிட்டி வரும்னு. பட் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் டேஞ்சரஸ் இண்டெக்ஸே இந்த ஃபின் நிஃப்டி தான் இப்போதைக்கு இந்த மார்க்கெட்டில் எனக்கு தெரிஞ்சு. மிச்ச இண்டெக்ஸ்லாம் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ வாலடைலிட்டி இன்றைக்கி இங்கே தான் கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. ஸோ அதுதான் இண்டெக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கான மூவ் ஃபஸ்ட் ஹாஃபில் கொடுத்துச்சு. பட் எண்ட் ஆஃப் the டேயில் மார்க்கெட் கொஞ்சம் கூல் டவுன்னால இந்தியா விக்ஸ்லாம் கொஞ்சம் ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் கிட்ட இறங்கியிருக்கு. பட் ஸ்டில் மார்க்கெட்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரையும் ஆல் டைம் ஹைக்கு கிட்ட போயிருச்சு. பட் எடுக்க முடியல, ஒரு அஞ்சு பாயிண்டில் மிஸ் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். பேங்க் நிஃப்டி இது எதுக்கு மூவ் ஆகுதுன்னே தெரில. எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் ரெண்டு வாரமாக ஐம்பத்தோராயிரத்தையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. எந்த சைடும் மூவ் ஆகலை. ஸோ இன்றைக்கும் மூவ் ஆகும்னு பார்த்தேன், இன்றைக்கும் மூவ் ஆகலை. கடைசியாக பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். அதை பார்ப்போம். அதுக்கப்புறம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வரையும் நிஃப்டியில் புட் ஆப்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பட் இன்றைக்கி கால் ஆப்ஷன்ஸை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்ட்ராடேயில் ஃபுல்லாக கால் ஆப்ஷன்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. So market still twenty five தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட்டு எனக்கு தெரிஞ்ச up move like twenty five hundred two ஹண்ட்ரடுக்கு மேலே போகாதுன்ற மாதிரி தான் தெரியுது, டூ ஹண்ட்ரடுக்கு மேலே. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். Next bank Nifty. Bank Nifty நாளைக்கு எக்ஸ்பைரி. இது ஆல்மோஸ்ட் பாய விரிச்சு இந்த ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட்லேயே படுத்துருச்சு. ஸோ இப்போதைக்கு இது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட்க்கும் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் எக்ஸ்பைரி ஆகிற மாதிரி தான் தெரியுது. இன்னொரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த இயரோட கம்மியான ப்ரீமியம் இதுதான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த இயரில் லைக் டியூஸ்டே க்ளோசிங் முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு இந்த இயர்லேயே க்ளோஸ் ஆனது கிடையாது இது வரையும் பேங்க் நிஃப்டி. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எப்படி லைக் எக்ஸ்பைரி இருக்குது அப்படின்னு. இருக்க ப்ரீமியத்தை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஒரு சின்ன வாலடைலிட்டி கொடுத்தாலும் மார்க்கெட்டில் ஒரு பெரிய பேனிக்கை க்ரியேட் பண்ணும். ஸோ அதுக்கான ஒரே எக்ஸாம்பிள் இன்னையோட ஃபின் நிஃப்டி ஸ்டாடல் தான். ஓப்பன் ஆன ஏதோ நூறுரூபா அப்படி இப்படியே அடிச்சு அடிச்சு நூற்றி நாற்பத்தாறு ரூபாய்க்கு போயிடுச்சு. நாற்பத்தாறு ரூபா ஸ்பைக் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் டிகே ஆக ஆரம்பிச்சது. பட் இந்த நாற்பத்தாறு ரூபா ஸ்பைக் ஆன கேப்பில் அது ஆல்மோஸ்ட் ஒரு ஐநூறு பாயிண்ட்டு கீழே மேலே கீழே மேலேன்னு டோட்டலாக மூவ் ஆயிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வாலடைலிட்டியும் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இன்னைக்கு என்ன ஃபின் நிஃப்டியில் நடந்துச்சோ அது கண்டிப்பாக நடக்க போகுதுன்றது கிளியராக தெரியுது. அதுக்கு காரணம் இந்த ப்ரீமியம்ஸ் தான். எனக்கு தெரிஞ்சு ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இந்த ப்ரீமியம் இருக்காது. ஸோ அதனால் சடனாக மார்க்கெட்டு ஸ்பைக் ஆகலாம், மூவ் ஆகலாம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க நாளைக்கும். வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி ப்ரீமியம் இப்படி தான் பிஹேவ் ஆகும். ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். பழைய காலத்தில் இந்த மாதிரி ப்ரீமியம்லாம் நல்ல டிகேவை கண்டினியூ பண்ணும். பட் இப்போதைக்கு இது அந்த அளவுக்கு போகுமான்றது எனக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் ரிஸ்கி தான். பட் மார்க்கெட் ஷார்ட் ரேஞ்சில் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக போயிடும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ரொம்பவே டஃப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் next week straddle next week straddle வந்து ஆல்மோஸ்ட் எட்நூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. இது முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு போச்சு அப்படின்னா என் கணக்குப்படி இது எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு போகணும். எழுநூற்றி அட்லீஸ்ட் எழுநூற்றி எண்பது ரூபாய்க்குனா போகணும் கரெக்டாக கேல்குலேஷன் படி போனோம் அப்படின்னா. பட் ஸ்டில் வரல. ஏன்னா என்னோட இதுபடி எப்பயுமே வீக்கோட ஸ்டார்டிங்கில் வந்து current week into one point ஃபைவ்ல இருக்கும் price. For example current week வந்து எண்ட் ஆஃப் வெனஸ்டே வந்து ஒரு தொள்ளாயிரரூவா இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இருக்கும். ஸோ அதான் ஒன் பாயிண்ட் ஃபைவ், தொள்ளாயிரம் இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ். அதுக்கப்புறம் எண்ட் ஆஃப் the டேயில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the டேனா செவ்வாய்க்கிழமை நெக்ஸ்ட் வீக்கில் அப்படியே ஒரு வீக் முடிஞ்சோடனையும் செவ்வாய்க்கிழமை எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து மேக்ஸிமம் அது வந்து ஒரு டூ பாயிண்ட் சம்திங் வரையும் தான் வரும். டூ பாயிண்ட் த்ரீ அப்படி தான் வரும். இன்றைக்கெலாம் பார்த்தா ஆல்மோஸ்ட் டூ பாயிண்ட் சிக்ஸில் இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. வீக்லி கொஞ்சம் டிகே அதிகமாக தான் இருக்குது. ஏன்றது பார்க்கணும். நெக்ஸ்ட் வீக் அந்தளவுக்கு வீக்லி கூட சிங்க் ஆகலை இன்றைக்கி. எனக்கு தெரிஞ்சு இதுவும் நாளைக்கு வாலட்டிலிட்டி தான் இண்டிகேட் பண்ணுது. ரொம்பவே டிகே அதிகமாக ஆகிட்ட மாதிரி தான் எனக்கு வீக்லி தெரியுது கம்பேர் நெக்ஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ எனக்கு தெரிஞ்சு கேல்குலேஷன் கொஞ்சம் மிஸ் ஆகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி பொசிஷன்ஸு இன்றைக்கி பொசிஷனை பொறுத்த வரையும் லைக் இந்த நிஃப்டியை இக்னோர் பண்ணிவிடுவோம், அது அப்படியே கிடக்குது. ஃபின் நிஃப்டியில் வழக்கம் போல் லைக் சின்ன சின்ன பொசிஷன் எடுத்தேன். ஒர்க் அவுட் ஆகல. வெறும் ப்ரோக்கரேஜ் காசு மட்டும் தான் கிடச்சிது, வேறு ஒன்றும் கிடையாது. நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா பதினேழாயிரரூவா லாஸ் காமிக்குது. பட் நேற்று என்னோட எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரைக்கில் கொஞ்சம் பொசிஷனை புதுசாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணனால இது லாஸ்ட்டில் காமிக்குது. பட் பொசிஷனை வந்து நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு இருபதாயிரரூவா ப்ராஃபிட்டில் தான் புக் பண்ணேன். ஸோ ஓகே, பெருசாக ஒன்றும் வரல. பட் நான் எதிர்பார்த்த மாதிரி இந்த வீக் நடக்கலை. நான் சொன்ன மாதிரி நிறைய கேல்குலேஷன் மிஸ் ஆகுது இந்த வீக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த இயரோட நான் சொன்ன மாதிரி இந்த இயரோட லோவஸ்ட்டு ப்ரீமியம் க்ளோசிங் இன்றைக்கி தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு என் கையில் இருக்க டேட்டா ரெக்கார்டை பொறுத்த வரையும். ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஆல்மோஸ்ட் சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா மார்க்கெட்டு எந்த ஒரு சைடும் மூவ் ஆகலை அப்படின்னா என் கேல்குலேஷன் படி இந்த பொசிஷன் வந்து ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆகணும். பட் எண்ட் ஆஃப் the டேயில் வந்து இந்த பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த பொசிஷன் எடுத்தது வந்து எழுநூற்றி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுத்தேன் நான் வந்து அயன் ஃப்ளைக்கு. ஸோ அயன் ஃப்ளை எழுநூற்றி எண்பத்தெட்டு ரூபா அப்படின்னும் போது இங்கே எழுநூற்றி பதிமூணு ரூபா அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் ஒரு எழுபத்தி நாலு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா கிட்ட வருது. எழுபத்தஞ்சு இன்ட்டு மூணு அப்படி போட்டோன்னா கூட ஆல்மோஸ்ட் எழுபத்தஞ்சி இருபத்தொன்று ஸோ சம்திங் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு மேலே வருது. ஸோ இரநூத்தி இருபது ரூபா வந்திருக்கு ப்ராஃபிட்டு. இது அயன் ஃப்ளைல மூணு செட்டு. இப்போ கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா இது நானூற்றி முப்பது ரூபாய்க்கு சம்திங் இங்கே எடுத்தேன்னு நினைக்கிறேன். ஸோ நானூற்றி முப்பது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது க்ளோஸ் ஆனது ஐநூற்றி முப்பத்தி எட்டு கிட்ட. ஸோ அப்படி கேல்குலேட் பண்ணோம் அப்படின்னா நூற்றி எட்டு ரூபா லாஸு. ஸோ நூற்றி எட்டு ரூபாய் இன்ட்டு ரெண்டு போட்டாலும் ஆல்மோஸ்ட் இரநூத்தி பதினாறு. ஸோ இரநூத்தி பதினாறு இங்கே இரநூத்தி இருபது அப்படின்னா நாலு ரூபா தான் ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் காஸ்ட் டு காஸ்ட்னே வச்சுப்போம். ஸோ இந்த மாதிரி இந்த பொசிஷன் இந்த ப்ரைஸுக்கு க்ளோஸ் ஆகக்கூடாது. லைக் என்னோட கேல்குலேஷன் படி ஸ்ட்ரைக் பக்கத்துலேயே ஒரு இரநூறு நூறு பாயிண்ட் கிட்ட க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இந்த பொசிஷன்ஸ் வந்து லைக் டீசெண்டான ஒரு கெயினில் இருக்கணும். ஆக்சுவலாக கரெக்டாக சொல்லணும் எவ்வளோ கெயினில் இருக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு பாயிண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் ப்ராஃபிட்டில் இருக்கணும். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலு பாயிண்ட் தான் ப்ராஃபிட்டில் இருக்குது. ஸோ அந்த நாலு பாயிண்ட் இடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடல் தான். நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடல் நான் சொன்ன மாதிரி ஒரு எழுநூற்றம்பதுக்கு கிட்ட போயிருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் எழுநூற்றி அறுபதுக்கு கிட்ட தான் போயிருக்கணும், இல்லைனா ஃபஸ்ட்டு கேஸ் எழுநூற்றி எண்பதுனா போயிருக்கணும். ஸோ எழுநூற்றி எண்பது போயிருந்தாலும் ரெண்டு லாட் அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் அதுவே அறுபது பாயிண்ட்ஸ் வந்துட்டுருக்கும். இன்கேஸ் எழுநூற்றம்பது போயிருந்தால் நூறு பாயிண்ட் வந்துருக்கும். பட் கேல்குலேஷன் லைட்டாக மிஸ் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன் வீக்லி வந்து கொஞ்சம் லைக் நார்மலோட அப்நார்மல் டிகே ஏன் ஆச்சு அப்படின்றத பார்க்கணும். ஸோ தெரில, நெக்ஸ்ட் வீக்லேருந்து மோஸ்ட்லி இதே பிஹேவியர் இருக்கா இல்லை வேறு ஏதாவது பிஹேவியர் இருக்கா பார்க்கணும். ஏன்னா நம்ம வச்சிருக்க ரேஷியோக்கு கேல்குலேஷன் படி இந்த வீக் வந்து லைட்டாக மிஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் ஓகே, நான் முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி பொசிஷனை காலிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்ளோஸ் பண்ணேன். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் ஆர்டர்ஸை. ஸோ பொசிஷனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்ளோஸ் பண்ணேன். லைக் ஒரு செட்டு ஒரு லைக் பதினோரு மணிக்கு, அடுத்தது பதினொன்றரைக்கு. ஸோ அதுக்கு அடுத்த செட்டை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆக்சுவலி க்ளோஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒன்றரைக்கு. ஸோ நாலாக பிரித்து க்ளோஸ் பண்ணிட்டேன் சைஸிங்கை ஒரே நேரத்தில் க்ளோஸ் பண்ணுறதுக்கு பதில். ஸோ டே ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமும் ஒன்றும் ப்ராஃபிட்லாம் வரல. ஸோ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓவராலாக பொசிஷனு இன்றைக்கி லைக் நான் க்ளோஸ் பண்ணது ஆல்மோஸ்ட்டு ஒரு இருபதாயிரரூவா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு இந்த நார்மல் பொசிஷன் தான். நாளைக்கு பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. ஏன்னா நாளைக்கு எக்ஸ்பைரி டே முடிஞ்சதுக்கப்புறம் பொசிஷன் எடுக்க முடியுமா தெரில. ஏன்னா பிட்டிங்கு பெரிய அளவில் கை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால் வந்து நாளன்னைக்கு காலையிலே எடுப்போம். நாளைக்கு ஏதாவது தூரமாக ரேஷியோ ஸ்ப்ரெட்ஸ் போட்டு ஏதாவது ட்ரை பண்ண வேண்டியது தான், வெயிட் பண்ணி. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.